Hi hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான ஒரு லன்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். கீ ரைஸும் சிக்கன் கிரேவியும் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீ ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பிரியாணி அரிசி வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் பக்கம் ஊற வச்சுருக்கிற தண்ணி ஊற்றி 1/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகம், பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கிறேன். அதையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, ஸோ அந்த சிக்கன் மசாலாவை நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிட்டு தேங்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் மிளகு, இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியாக அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் பக்கம் இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். ஸோ இந்த சிக்கன் கிரேவி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ மஸ்ட்டு ட்ரை, இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் கிரேவிக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கீ ரைஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கீ ரைஸ் அடுத்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இன்னொரு குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கிறேன். ஒரு 50 கிராம் சாரி ஒரு 20 ml அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நெய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி நீங்கள் நெய் மட்டும் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரிசி நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணின்ற அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 3 விசில் பக்கம் விட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான கீ ரைஸ் வந்துட்டு ரெடி ஆயிரும். நான் அந்த நெய் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்து இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா அப்படியே வந்துட்டு கரண்டி வந்து லைட்டாக விட்டு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக உதிரி உதிரியான ஒரு கீ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த கீ ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவி சேர்த்துக்கலாம். ஸோ டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சூடாக சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆஃப்டர்நூன் லன்ச் மெனு வந்துட்டு சிம்பிளாக இருக்கணும், அதே டைமில் கொஞ்சம் நல்லா ஒரு டெலிஷியஸான ஃபுட்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.